ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு நல்லதொரு தீர்வு கிடைத்துவிடும். என் குழந்தையே, ஒருவர் சொன்ன வார்த்தையினால் நீ கதிகலங்கி நின்று கொண்டிருக்கிறாய். அவர் எதற்காக அந்த வார்த்தையை சொன்னார் என்று புரியாமலும் இப்பொழுது உன் மனது கலங்கி நின்று கொண்டிருக்கிறது. நம்மை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார்களே என்று யோசித்து யோசித்து என்னுடைய குழந்தைக்கு பைத்தியம் பிடித்தது போலவே ஆகிவிட்டது. மற்றவர்கள் இப்படியெல்லாம் பேசினால் நம்மால் எப்படி சாதாரணமாக இருக்க முடியும் என்றெல்லாம் நினைத்து நினைத்து நீ மிகுந்த மனவேதனையில் இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எல்லாமே உனக்கு சரியாக புரியாமல் இருப்பதால் என்னவோ எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் கணிக்க முடியவில்லை. ஒருவர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் என்றவுடன் உன்னுடைய மனது உடைந்து போகிறது அல்லவா? அது எதற்காக சொன்னார் என்று சிறிதளவாவது நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கற்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் உன்னை தேடி நாள்தோறும் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எதனால் நடக்கிறது என்பதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுதாவது இதுவெல்லாம் உனக்கு புரியும் அல்லவா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இதுவரை உன்னிடத்தில் எத்தனையோ துன்பங்கள் எல்லாம் வந்தது. அதுவெல்லாம் எதன் காரணமாக வந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள தவறிவிட்டதன் விளைவுதான் இன்று எத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அவ்வளவு எளிதாக நல்ல விஷயங்கள் எல்லாம் கொடுத்து விடுவது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் உன்னை பார்த்து பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இவர்கள் நினைத்தது போல நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்திருக்க கூடாது. இவர்கள் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னிடத்தில் இதையெல்லாம் பேசினார்கள். நீ என்னவாக வேண்டும் என்று நினைத்த போது இவர்கள் எதையெல்லாம் உன்னிடத்தில் சொன்னார்கள் என்பதையும் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். அதன் பிறகாவது நீ உன் மனதை மாற்றிக்கொள்கிறாயா என்று நான் பார்க்கத்தானே போகிறேன். என் குழந்தையே, வார்த்தைகள் எல்லோருக்கும் மிகவும் முக்கியம். ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன்பாக, ஒரு விஷயத்தை சொல்வதற்கு முன்பாக பல முறை சிந்தித்து விட்டு தான் பேச வேண்டும். ஏனென்றால் பேசிவிட்ட வார்த்தையை ஒருபோதும் திரும்ப எடுக்க முடியாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, மற்றவர்கள் உன் மீது தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாம் எப்போதும் வைத்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுடைய விமர்சனங்களுக்கெல்லாம் நீ உட்கார்ந்து பதில் சொல்லி கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியமானது ஒரு நாளும் இல்லை. பிள்ளையே, ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறார்கள் என்றால் அவர்களை பற்றிய விமர்சனங்கள் அதிகமாக வரத்தான் செய்யும். இப்படிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் நாம் எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல்தான் இப்பொழுது நீ நின்று கொண்டிருக்கிறாய். இதை இப்படியே விட்டுவிடலாமா என்கின்ற எண்ணமும் உனக்குள் வந்துவிட்ட பிறகு இந்த கருப்பன் உன்னிடத்தில் பேசாமல் இருந்து விட்டேனானால் அதன் பிறகு என் பிள்ளை தவறான பாதைக்கு சென்று விடுவாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் தெளிவான முடிவை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, இவர்களை எல்லாம் தாண்டி நீ வெற்றியை பெற வேண்டுமென்றால் இந்த கருப்பனின் வார்த்தைகள் இந்த நேரத்தில் உனக்கு மிகவும் அவசியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் ஒரு முறை பேசிவிட்டு செல்கிறேன் என்றால் அதில் இருக்கும் நம்பிக்கையான வார்த்தைகளை எல்லாம் நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாம் ஒரு தூசு போல உனக்கு மாறிவிடும். இதுவரை அவர்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்த துன்பங்கள் எல்லாம் போதும். அவர்கள் நினைத்தது போல நீயும் நடந்து கொண்டாய். அவர்கள் வெற்றியையும் பெற்றுவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்பனே கருப்பா, என்ன சொல்கிறாய்? நான் வருத்தப்படுகிறேன். இவர்களின் வார்த்தைகளும் என்னை பார்த்து வைக்கின்ற விமர்சனங்களையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் கதறுகின்றேன். அப்படியே ஓரிடத்தில் தேங்கி நிற்கின்றேன். எதுவுமே புரியாமல் நடுக்காட்டில் தத்தளிக்கின்ற ஒரு பிள்ளை போல் அல்லவா என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது மாறிவிட்டது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்னை பார்த்து அவர்கள் சாதித்து விட்டார்கள் என்று சொல்கிறாய் என்று கேட்கும் பொழுது இந்த கருப்பண்ணசாமி உனக்கு சொல்கின்ற பதில் என்னவாக இருக்கும் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலை உனக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டுதானே அவர்கள் உன் மீது விமர்சனத்தை வைத்தார்கள். முதலில் நீ அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமலும் இருந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் செவி கொடுத்து கேட்டுவிட்டு அதன் பிறகு வேதனைகளை அனுபவித்தது அவர்களுக்கு சாதகமாகவே மாறிவிட்டது. இதைத்தான் அப்பன் உன்னிடத்திலே சொல்கிறேன். இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே நீ கண்டும் காணாமல் இருந்திருக்க வேண்டும். நீ இவர்களின் வார்த்தைகளை எல்லாம் கண்டு கொண்டதன் விளைவுதான், இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டதன் விளைவுதான் இன்று பல துன்பங்களை நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். அப்பன் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா?
இவர்கள் நினைத்தது நீ மனதிற்குள் இப்படித்தான் குழப்பத்தோடும் துன்பங்களோடும் எதையாவது யோசித்து கொண்டே இருக்க வேண்டும், அடுத்து எதையும் செய்ய முடியாமல் தேங்கி நிற்க வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள். அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொண்டாய் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்கிறேன். இதற்கு அன்றே நீ ஒரு முடிவினை கட்டியிருப்பாயானால், இதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் விட்டிருந்திருப்பாயானால் உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைத்திருக்கும். என்றோ நீ பெற்றிருக்க வேண்டிய இந்த வெற்றியைத்தான் இத்தனை காலமும் என் பிள்ளை பெறவிடாமல் தவிர்த்து வந்திருக்கின்றாய். உன்னை சுற்றி இவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் அவர்கள் சாதித்தார்கள் என்பதைத்தான் உன் அப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயம். இனிமேலும் இது போன்ற விமர்சனங்களுக்கு நீ நிச்சயமாக பதில் கொடுக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களுக்கெல்லாம் நீ நிச்சயமாக எந்த வகையிலும் மற்றவர்கள் வார்த்தைகளை கேட்டு கலங்கி நிற்காமல் உன்னுடைய வாழ்க்கை என்னவோ அதில் உள்ள நன்மைகள் என்னவோ அதை மட்டுமே தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கருப்பன் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பாராத வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதுவெல்லாம் உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, இவர்கள் எண்ணங்களும் செயல்களும் முழுவதுமாக உனக்கு புரிந்துவிட்ட பிறகு இனிமேல் ஒரு நொடி பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை நீ இழந்து விடாதே. உனக்கு காயங்களை கொடுக்கிறார்கள் என்றும் சோதனைகளை கொடுக்கிறார்கள் என்றும் அப்பன் சொல்லிவிட்ட பிறகு, இதை தெரிந்து கொண்ட பிறகும் தேவையில்லாத எண்ணங்களினால் நீயாகவே மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் இவர்களின் வார்த்தைகளினால் உன்னை வந்து சேராமல் போயிருக்கின்றது. நீ மனம் உடைந்து யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எந்த நிலைமையிலும் நன்மையை கொடுக்காமல் விட்டுவிடாது. நல்ல நேரம் வந்து விட்டது. இந்த கருப்பண்ணசாமி நானும் உன்னை தேடி வந்து உனக்கான வார்த்தைகளை கொடுத்து விட்டேன். எப்பொழுதும் போல இனி உனக்கான வாழ்க்கை உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் உன்னுடைய வெற்றியும் உனக்கான நம்பிக்கையும் நிச்சயமாக அதிகமாக இருந்து கொண்டுதான் இருக்கும். நீ கேட்ட விஷயத்தை விடவும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இனி நடக்கத்தான் போகிறது. நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்களைக் கண்டு நிச்சயமாக மனம் வெதும்பித்தான் போவார்கள். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.